Michaung புயலுக்கு அப்புறம் எங்க வீட்டில் நடந்த சில சம்பவங்கள் தான் இந்த வீடியோல நான் பதிவிட்டிருக்கேன். பாலினுக்கு கடுமையான ஜுரம் என்ன நடந்துச்சு வீடியோல பார்க்கலாம் வாங்க. Hi friends, happy morning. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிக்ஜாம் புயலுக்கு அப்புறம் இங்க வீடு இப்படி தான் இருக்கு. கொஞ்சம் மழை வர்ற மாதிரி இருக்கு. வருமா வெயில் இன்னைக்கு வருமான்னு தெரியல, பார்ப்போம். ஆனால் காலையிலே நான் vlog எடுத்தேன் இன்னைக்கு. இன்னைக்கு எப்படி போகுதுன்னு. மிக்ஜாம் புயலால் நிறைய டேமேஜு, அதுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய ஃபங்கஸு. பாலினுக்கு பார்த்தீங்கன்னா Viral fever ரொம்ப படுத்தி எடுத்துட்டா இந்த முறை. எப்பயும் வந்தால் ரெண்டு நாளில் போயிடும், இந்த முறை பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள். இவளுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையே சாதகமாக ஸ்கூலில் வேற லீவ் விட்டு வச்சிருச்சு. அதனால நம்ம லீவும் எடுக்க வேணாம், இதிலே போயிடுச்சு. அப்புறம் ஷூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஃபங்கஸ், ஒரே ஸ்மெல், ஈரத்தில் நனைஞ்சு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வெயில்ல போட்டு போட்டு ரெண்டு நாள் எடுத்து அதுக்கப்புறம் வீட்டை செட்டில் பண்றதுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. அதனால வீடியோ போடலை. மளிகை சாமான்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு மாதிரி அடை மாதிரி, அதாவது ஈரம் பட்ட மாதிரி ஆயிடுத்து. எல்லாத்தையும் எடுத்து கொட்டி காய வச்சிட்டு இருக்கேன். இந்த ரப்பர் பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ், எதையுமே வீட்டில் தொட முடியலங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ சுத்தம் பண்ணி வச்சிருக்கோம். இது எங்க வீடு கொஞ்சம் எண்டு வீடா இருக்கிறதால நிறைய சாரல் மழை உள்ள வர்றது அதனால இருந்ததால இப்படி ஆயிடுச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் கொஞ்சம் நான்வெஜ் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஒரு சமையல் பண்ணலான்னு பண்றோம். எல்லாருக்கும் கஞ்சி ரசம் இப்படியே போச்சு ரெண்டு வாரமா. பிரியன் உடம்பு சரியில்லை, பாலின் உடம்பு சரியில்லை, அப்புறம் இந்த மழை வேலைகள் அப்படியே போயிட்டு இருக்கு. சரி இன்னைக்காவது கொஞ்சம் நல்லா சமைக்கலாம்னு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு குக்கர்ல வந்து பாட் ரெசிபியா செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு ஆயில் ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு, இடிச்ச இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு இன்னைக்கு ஒரு புதினா சாதம் வந்து மீல் மேக்கர் வச்சு பண்ண போறேன். இதெல்லாம் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணும். அப்படியே இன்னொரு அடுப்பில் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு அதில் மஞ்சள் பொடி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சுட்டு அதில் மீல் மேக்கரை கொஞ்சம் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம புழிஞ்சிட்டு இதில் எடுத்து போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். பாஸ்மதி அரிசியை பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். இப்போ இதில் போட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தேங்காய் பால் வந்து இதில் கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்புறம் இது நல்லா வெந்து போச்சு சோயா, அதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். சீக்கிரம் வந்துருச்சு பாருங்க, ஊற வச்ச அரிசிங்கிறதால. இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்கிற போகிறோம், அதுதான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இங்கே பாருங்க, மிக்சி ஜாரில் ரெண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, நாலு கராம்பு, இதெல்லாம் கொஞ்சம் இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணும். அதனால நான் இதெல்லாம் போட்டு செய்கிறேன். ஏலக்காய், அதனால இதெல்லாம் போட்டு கல்பாசி இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். ஸ்டார் அனீஸ் கூட போகணுங்க, ரொம்ப நல்லது. கொஞ்சம் சோம்பு, இதெல்லாம் போட்டு அரைக்க போகிறோம். சீரகம் ஜீரணத்துக்கு, பச்சை மிளகா, புதினா தழை இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இந்த அரைச்ச இதை வந்து நம்ம வந்து அதில் போட்டு கலந்துக்க வேண்டியதுதான். அப்போ க்ரீன் கலரில் இருக்கும் ரைஸும், அப்புறம் கொஞ்சம் இந்த மசாலாலாம் போடுறதால நல்லா ஸ்பைசியாகவும் இருக்கும். முந்திரி பருப்பு டேஸ்ட்டுக்காக போட்டுக்கலாம். இந்த பேஸ்ட் இதில் போட்டுட்டு இதில் இருக்க தண்ணியையுமே நான் இதிலே கழுவி ஊற்றிடுவேன். எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற வேண்டாம், இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா கலந்து கொடுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா பிளெண்ட் ஆகி நல்லா வாசனையாக வரும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சூப்பரான சுவையான எம்மியான புலாவ் ரெடியாக போகுது. புதினா புலாவ், புதினா சோயா புலாவ்னு வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் நெய்யை ஊற்றிட்டு இதை வந்து தம் வைக்கணும். ஒரே ஒரு விசில் போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் சிம்மரில் வச்சோம்னா சூப்பரான புதினா புலாவ் வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோழிக்கறி தான் செய்ய போகிறேன். நான்வெஜ் செஞ்சு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சு, சரி கோழிக்கறி செய்யலான்னு எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு ஏற்கனவே தட்டி வச்சுருந்தேன், சரி அதே இதை சேர்த்துக்கிறேன் நான். முன்னாடியே ஒரு மசாலா அரைச்சிடணும், இதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். மேரினேட் பண்ணி வச்சுட்டு கோழி குழம்பு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தேங்காய் ஒரு கைப்பிடி இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு நாலு. தாளிக்கிறது பார்த்தீங்கன்னா சீரகம், பட்டை, கிராம்பு அது மட்டும் போட்டிருக்கேன் நான். இப்போ அரைச்சி வச்ச இந்த விழுதை வந்து நல்லா போட்டு வதக்கிக்கணும், பச்சை வாசனை போடுற அளவுக்கு. இப்போ வந்து நல்ல ஒரு திக்னஸும் கிடைக்கும், டேஸ்ட்டும் கிடைக்கும். ஸோ அது மாதிரி பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வந்து வெங்காயம் தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு இதெல்லாம் சேர்த்து வதக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இது ஸ்மெல் நல்லா தூக்கலாக வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மேரினேட் பண்ண சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். மிளகா பொடியும் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சட் மிளகா பொடி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனும் சில்லி பவுடர் வந்து அரை டேபிள் ஸ்பூனும் போட்டிருக்கேன். ஏன்னா சாதம் பிளைனாக இருக்கிறதால இது கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு ஃபீலிங், அதனால வந்து இது மாதிரி பண்ணியிருக்கேன். இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நீங்களாம் மிக்ஜாம் புயலுக்கு அப்புறம் எப்படி இருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்கள். சிக்கன் வந்து ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். இது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு, தயிர், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை தான் வந்து இப்போ ஆட் பண்ணுறேன். சாதாரணமாக சிக்கனை கழுவி இப்படி போடுறதை விட இது மாதிரி மேரினேட் பண்ணிட்டு செய்யும் பொழுது அதனுடைய டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கூடுதலாக கிடைக்கும். நல்லா ஊறி இருக்கும் அந்த சிக்கன் பீஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா காரமாக இருக்கும், பார்க்கறதுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லாருக்கும் காய்ச்சல், உடம்பு வலி இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள். அப்படியே ரச சாதம், சாம்பார் சாதம், கஞ்சி இப்படியே போச்சு, இட்லி தோசைன்ட்டு.
இப்போ இன்றைக்கி தான் லாங் கேப்க்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒன்றரை வாரத்துக்கு அப்புறம் சரி ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் போல் இருக்குது. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த நான்வெஜ் சூப்பு, நான்வெஜ் குழம்பெல்லாம் சாப்பிடும்போது டக்குன்னு நம்ம இன்னும் ஃப்ரெஷ் ஆகிட்ட மாதிரி இருக்கும். சரி, அது மாதிரியாவது நம்ம செக் பண்ணி பார்ப்போன்ட்டு இப்போ செக் பண்ணுறோம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு விசில் வச்சு எடுத்தால் சூப்பரான குழம்பு வந்து ரெடி ஆகிடும். செம லுக்காக இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கணும்னா செம அருமையாக இருக்கும் அந்த புலாவ் கூட சாப்பிடும் பொழுது. புலாவுமே ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நான் தம்முக்கு விட்டுட்டேன். ஸோ இதை பார்க்கலாம் இப்போது. இங்கே பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. லாங் கேப்க்கு அப்புறம் ஒரு நல்ல மீல். இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, சாஃப்டாகவும். தயிர் போட்டோம்ல, அதனால சாஃப்டாகவே ஆகிடும் சிக்கனு. ஸோ சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். டைஜஷன் வந்து சீக்கிரம் ஆகும் சாஃப்டாக இருந்தால். ரொம்ப ஹார்டாக இருந்தால் இந்த மாதிரி சீக்கான டைமில் நம்மளுக்கு வந்து சீக்கிரம் டைஜஷன் ஆகாது. இங்கே பாருங்கள், புலாவுமே அற்புதமாக வந்திருக்கு. ஸோ இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு நான் பண்ணேன். நாளைக்கு சண்டே, நீங்கள் வேணால் இந்த ரெசிபியை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் வேலைலாம் இன்னும் ஸ்டார்ட் பண்ணணும், க்ளீனிங்கு, அப்புறம் ஸ்டாரெல்லாம் கட்டணும், அதுக்கெலாம் டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணணும், ஷாப்பிங் போகணும், இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது. ஆனால் இதுலேருந்து தெளிஞ்சு திரும்ப மற்ற வேலையை பார்க்குறதுக்குள்ளே ரொம்ப டயர்டாயிட்டோன்னு சொல்லலாம். மிக்ஜாம் வந்து எல்லாரையுமே ஒரு டயர்டாக்கி விட்டுட்டு போயிடுச்சு. நிறைய பேருக்கு வந்து வீடுல இருக்க பொருளெல்லாம் கூட நிறைய இதாயிருக்கு. நாங்கள் கொஞ்சம் பொருள் தான் எங்களுக்கு டேமேஜ் ஆச்சு. மேல் மாடிங்கிறதால இல்லை, பட் ஃபங்கஸ் இருக்கிறதால நம்ம எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண முடியாது இல்லை, சிலதெல்லாம் தூக்கி போட வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி தூக்கி போட்டுட்டோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சூப்பரான ஒரு மீல் இன்னைக்கு நாங்கள் சாப்பிட போகிறோம். அப்படி தான் இருக்குது, வாய்க்கு ருசி ஏதாவது சாப்பிட்ணுன்ட்டு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம Wonder Pauline Vlog இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். Bye bye, take care.